Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 107வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் மிகவும் உபத்திரம் படுகிறேன், கர்த்தாவே உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும். தேவ பிள்ளைகளே, பக்தன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், நான் மிகவும் உபத்திரம் படுகிறேன், உம்முடைய வசனத்தின்படியே என்னை உயிர்ப்பியும் என்று பக்தன் இந்த இடத்துல வார்த்தை அழகாக பேசிக் கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை இந்த நேரத்துல ஏதோ ஒரு சோதனையிலே நீங்கள் உக்காந்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு உபத்திரத்துல நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம், ஏதோ ஆறுதல் இல்லாத சமாதானம் இல்லாத நீங்கள் கண்ணீரோடு கூட இருக்கலாம். வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, என்னுடைய வசனம் உன்னை தேற்றும், என்னுடைய வசனம் உன்னை பலப்படுத்தும். நாங்களும் ஊழியத்துக்கு போயிட்டு வந்து வந்து உக்காந்து கொண்டிருப்போம். ஏதோ ஒரு பிரச்சனையில உக்காந்து கொண்டிருப்போம், ஏதோ சரியாக காரியங்கள் நடந்திருக்காது. ஆனா தேவனுடைய வார்த்தை தான் ஒரு ஒரு நாளும் எங்களை தேற்றுகிறது, பலப்படுத்துகிறது. இன்னைக்கு தேவ ஊழியத்தை இவ்வளவா செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் எந்த மனிதனோட பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே கிடையாது. தேவனுடைய வசனம் மட்டும்தான் எங்களை தேற்றுது, தேவனுடைய வசனம் தான் எங்களை நடத்துகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீ உபத்திரத்தோடு பிரச்சனையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த வசனத்து மூலியமா நான் உன்னை தேற்றுவேன், இந்த வசனத்து மூலியமா நான் உன்னை பலப்படுத்துவேன், இந்த வசனத்து மூலியமா நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் விட்டா இந்த உலகத்துல பாதுகாப்பு, ஒரு அரவணைப்பு, ஒரு அன்பு யாருமே இல்லை, யாருமே இருக்கவும் மாட்டாங்க. நம்ம வசனத்தை நம்பிதான் வாழ வேண்டும். பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது, உம்முடைய வசனத்துக்காக அதிகாலையில நான் காத்திருக்கிறேன். வசனத்தை அதிகமாக நீ யார் யார் படிக்கிறார்களோ அந்த வசனம் தான் அவனை நடத்தும், பலப்படுத்தும். இந்த உலகத்துல வசனத்து மேல யார் நிற்கிறார்களோ அவன் எந்த உபத்திரம் வந்தாலும் அதை பார்த்து அவன் பயப்பட மாட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இனிமேல ஏமாந்தது போதும். அதிகமாக வசனத்தை படிக்கிற பிள்ளைகளாக நீங்க எல்லாம் மாறினீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வசனத்துக்குள்ள வல்லமை உங்களுக்குள்ள தங்கி இருக்கும். நீங்க எதுக்குமே கலங்க மாட்டீங்க. பக்தன் சொல்லி கொண்டிருக்கிறார், என்னை உயிர்ப்பியும் என்று. இந்த வார்த்தை மூலியமா ஆண்டவர் உங்களை தேற்றுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எதுக்குமே கலங்காதீங்க, நம்மளுக்கு ஆண்டவர் இருக்கிறார். எல்லாவற்றையும் அவருக்கு தெரியப்படுத்துங்க. தேவன் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.